ajith pawar மரணத்தில் திடீர் திருப்பம். அமித்ஷாவின் சதி அம்பலமா? திடீர் கைது. ஒட்டுமொத்த உலக அரசியலில் அதிர்வலையை கிளப்பிய சம்பவம் சற்று முன் பெரும் பரபரப்பில் இந்திய அரசியல். அதாவது நேற்றைய தினம் மகாராஷ்டிராவின் துணை முதல்வராக இருந்து வரும் அஜித் பவார் விமான விபத்தில் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தார். இவருடைய உயிரிழப்பு என்பது இந்திய அரசியலில் மிகப்பெரிய இழப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. அரசியலில் மிகவும் அனுபவம் வாய்ந்த இந்திய அரசியல்வாதிகளில் ஒருவராக திகழ்ந்த இவர் இப்படி திடீரென எதிர்பாராத விதமாக மரணமடைந்திருப்பது என்பது இந்தியாவை தாண்டி உலக அரசியலிலும் அதிர்வலையை கிளப்பியுள்ளது. மேலும் இவரது மரணம் என்பது இப்போது பலவிதமான சர்ச்சைகளையும் கிளப்பியிருக்கிறது. அதற்கு காரணம், நேற்றைய தினம் இவர் பயணித்த இந்த BSR நிறுவனத்தின் விமானம் என்பது மிகவும் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த விமானமாகும். இப்படிப்பட்ட ஒரு விமானத்தில் கோளாறு ஏற்பட்டு விபத்து ஏற்படுவது என்பது மிக மிக அரிதான செயல்தான். அதுவும் இந்த விமானம் என்பது நீண்ட தூர பயணங்களுக்காக தயார் செய்யப்பட்டதும் கிடையாது. இந்த ரக விமானங்கள் குறுகிய தூர பயணங்களுக்காகத்தான் தயார் செய்யப்பட்டது. அப்படி இருக்கும்போது இது போன்ற விமானங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவது என்பது மிக மிக குறைவுதான். அதுவும் நேற்று இந்த விமானத்தில் இவர் மொத்தமாக பயணித்த நேரமே வெறும் கால் மணி நேரம்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அந்தளவுக்கு மிக மிக குறைவான தூரத்தை கடப்பதற்காகத்தான் இந்த பயணத்தை இவர் மேற்கொண்டுள்ளார். இதுபோக இந்த விமானத்தை ஓட்டிய அதிகாரிகள் இருவரும் மிகவும் அனுபவம் வாய்ந்த தலைமைத்துவத்தில் இருந்த அதிகாரிகளாவார்கள். அதே சமயம் இந்த விமானத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதை சரி செய்யும் திறனும் இந்த விமான சிறப்பம்சங்களில் இருக்கிறது. அதே போல இந்த விமானத்தை இயக்கி கொண்டிருந்த விமானிகளுக்கும் அனுபவம் என்பது அதிகமாக இருந்ததால் எந்தவித சூழலிலும் விமானத்தை சரியாக கையாளும் திறமை கொண்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விமானம் போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் விமானம் தரையிறங்கும் போது ஏற்பட்ட கோளாறுதான் இந்த விமான விபத்துக்கு காரணம் என்று சொல்லுவது பலராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இந்த விமான விபத்து குறித்த அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாகும் வரை எந்த முடிவுக்கும் வர முடியாது. அதே சமயம் இந்த விமானத்தில் கருப்பு பெட்டி என்பது இப்போதுதான் கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த கருப்பு பெட்டியில் கண்டிப்பாக இந்த விமானத்திற்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்றும் எதனால் இந்த விமானம் விபத்துக்கு உள்ளானது என்றும் கண்டிப்பாக தெரிய வரும். அது மட்டுமில்லாமல் இந்த விமான விபத்தில் அஜித் பவார் உயிரிழப்பார் என்று ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த பிரபல ஜோதிடர் ஒருவரான பிரசாந்த் என்பவர் கூறியிருந்தார். 2 மாதங்களுக்கு முன்பே இவர் பதிவிட்ட ட்விட்டர் பதிவில் இந்த மாதம் முதல்வர் அல்லது துணை முதல்வர் ஒருவர் பதவியில் இருக்கும் ஒரு அரசியல்வாதி மரணமடைவார் என்று ஏற்கனவே பதிவிட்டிருந்தார் இந்த ஜோதிடர்.
இந்த ஜோதிடர் சொன்னது போலவே இப்போது துணை முதல்வராக இருந்த ajith pawar விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். ஆக இதுதான் இப்போது விசாரணை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியோடு ajith pawar துணை முதல்வராக இருந்து வருகிறார். கடந்த தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெறுவதற்கு அஜித் பவாரின் கூட்டணி என்பது பாஜகவுக்கு மிகவும் உதவியது. அதே சமயம் அதை வைத்துக்கொண்டு தனக்கான துணை முதல்வர் பதவியை வாங்கிவிட்டு பாஜகவின் அதிகாரங்களில் ajith pawar தலையிட்டு வந்தார் என்றும் கூறப்படுகிறது. அதுவும் கடந்த சில மாதங்களாகவே பாஜக அரசுக்கு மகாராஷ்டிராவில் சிக்கலை ஏற்படுத்தும் விதமாகத்தான் அஜித் பவாரின் செயல்பாடுகள் இருந்து வந்ததாகவும் தெரிகிறது. இது குறித்த செய்திகள் அவ்வப்போது வெளியாகி கொண்டேதான் வந்தது. அதாவது பாஜகவுக்கு இடையூறு செய்யும் விதமாகவே சமீப காலங்களாக அஜித் பவாரின் செயல்கள் இருந்து வந்ததாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இந்த ஒரு விபத்து நிகழ்ந்துள்ளது. ஆகவே இதுதான் பாஜகவுக்கு எதிராக தற்போது எதிர்க்கட்சிகளெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டு வரும் பிரச்சனையாக மாறி வருகிறது. ஏனென்றால் இந்த விபத்து குறித்து விசாரணையில் இன்னும் முழுமையான அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை என்றாலும் கூட, நான் ஏற்கனவே சொன்னது போல ajith pawar பயணித்த இந்த விமானம் என்பது 100% பாதுகாப்பு நிறைந்த விமானம் என்றும், இதுபோக இந்த விமானத்தை இயக்கிய விமானிகளும் அனுபவத்தில் தலைமைத்துவம் பெற்றவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இந்த விமானம் கால் மணி நேரம்தான் பயணித்துள்ளது. முதலில் விமானத்தை தரையிறக்குவதற்கு முயற்சித்த போது போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் முதல் தடவை தரையிறங்குவது தள்ளி போடப்பட்டது. மீண்டும் இரண்டாவது முறை தரையிறங்க முயற்சி செய்துள்ளது. அப்போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிகிறது. அப்படி இருக்கும்போது இரண்டாவது முறையும் விமானம் தரையிறங்குவதை தள்ளி போட்டுவிட்டு இப்படியாக எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் கொஞ்சம் தரை இறங்குவதை தாமதப்படுத்தி போதிய வெளிச்சம் கிடைத்ததற்கு பிறகு எளிதாக தரையிறங்கி இருக்கலாம். ஏனென்றால் இந்தியாவின் மிக முக்கிய மாநிலமான மகாராஷ்டிராவின் துணை முதல்வரின் உயிர் என்பது மிகவும் முக்கியம். அப்படி இருக்கும்போது தரை இறங்குவது சிறிது நேரம் தாமதப்பட்டாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. 2-3 மணி நேரங்கள் கூட இந்த விமானம் தரையிறங்காமல் வானத்தில் வட்டமடித்து கொண்டிருக்கலாம். அந்தளவுக்கு இந்த விமானத்தின் எரிபொருள் கொள்ளளவும் அதிகமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எதற்காக அவசரப்பட்டு இரண்டாவது முறையே தரையிறங்க முயற்சி செய்து இந்த விமானம் விபத்துக்குள்ளானது என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளது. மேலும் இந்த விமான விபத்து குறித்து 2 மாதங்களுக்கு முன்பே ஜோதிடம் என்ற பெயரில் கூறியிருந்த இந்த ஜோதிடரும் பாஜகவின் விருப்பமானவராவார். ஆகவே இந்த ஜோதிடரின் கணிப்பு அதே போல அவசரமாக இரண்டாவது முறையே தர இறங்குவது போன்ற விஷயங்கள் என்பது இந்த விபத்தின் மீதான சந்தேகங்களுக்கு வழிவகுக்கிறது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் பாஜக கடந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அஜித் பவாரின் உதவி என்பது குறைந்தபட்சம்தான் தேவைப்பட்டது. ஆனால் இப்போது மகாராஷ்டிராவில் பாஜக என்பது மிகவும் வலுவாகிவிட்டது. இதனால் அடுத்த தேர்தலில் ajith pawar போன்ற நபர்களின் உதவி என்பது பாஜகவுக்கு தேவைப்படாது என்ற கருத்தும் நிலவி வருகிறது. ஆக இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது அஜித் பவாரின் உதவி இல்லாமலேயே அடுத்து மகாராஷ்டிராவில் பாஜகவால் ஆட்சியை பிடித்துவிட முடியும். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் துணை முதல்வர் என்ற பதவியில் பாஜகவிற்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து வரும் இவரை எப்படியாவது கட்சியிலிருந்து, அதாவது கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று பாஜக எண்ணி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இப்படி ஒரு விபத்தும் அரங்கேறியிருக்கிறது. ஆகவே இவை அனைத்தும் தான் இவரின் மரணம் மீதான சந்தேகங்களையும் கிளப்புகிறது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் பாஜகவின் செயல்பாடுகளை முற்றிலும் கவனித்து வருவது அமித்ஷா தான் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த சில நாட்களாகவே அஜித் பவாருக்கும் அமித்ஷாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததாகவும் தெரிகிறது. இப்படி இருக்கும்போது அஜித் பவாரின் இத்தகைய திடீர் மரணம் என்பது பல சந்தேகங்களுக்கு வழிவகுக்கிறது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் பாஜகவின் ஆட்சிக்கு எதிராக இருக்கும் எதிர்க்கட்சிகளிடம் நெருக்கமாக உறவாடி வந்தவர்தான் இந்த ajith pawar. ஆகவே அந்த ஒரு விஷயமும் பாஜகவுக்கு எதிராக மாறி வந்தது என்ற குற்றச்சாட்டுகளும் சொல்லப்பட்டது. இதனால் அஜித் பவாரின் இந்த விமான விபத்து மரணம் என்பது இயற்கையாக நடந்த ஒன்றா அல்லது செயற்கையாக நடந்த ஒன்றா என்பதை விசாரணை அதிகாரிகள்தான் தெரியப்படுத்த வேண்டும். அதுவும் இப்போது விமானத்தின் கருப்பு பெட்டியும் கிடைத்துவிட்டதால் அது குறித்த தகவல்கள் விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அஜித் பவாரின் மரணத்திற்கு செயற்கையான காரணம் இருந்தால் அதில் ஈடுபட்டவர்களுக்கு கண்டிப்பாக உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், அஜித் பவாரின் இந்த விமான விபத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.